ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நாமினேஷன் முடிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பேக் டு பேக் பட்டையை கிளப்பிட்டு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ நாமினேஷன் முடிவு வந்த பிறகு அடுத்து மக்கள்கிட்ட அந்த பட்டியல் வந்து வரும். அப்புறம் மக்கள் வந்து ஓட்டு போட்டுட்டு யார் தகுதியற்றவர்களோ அவர்கள் வந்து வெளியேறுவார்கள் அப்படிங்கிறது தான் நார்மலான ஃபார்மெட்டு. ஆனால் இந்த வட்டம் நாமினேஷன் அப்படின்ற பேரில் பிக் பாஸ் வந்து கதற கதற வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இன் டீட்டெயிலாக அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரியே வேற லெவலில் இந்த ஷோவுக்கான ஒரு லீடு வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது தான். அதாவது சச்சனா அவர்களை எலிமினேட் பண்ணிட்டு அந்த எலிமினேஷன் நடப்புறதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட காயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டு வந்து சுற்றிட்டு இருந்திருக்கு. ஸோ இது வந்து எப்படி சொல்கிறது எனக்கு அப்படின்னு தெரில. ஏன்னா கரெக்டாக பால் பண்ணி போட்டிருந்தா ரவீந்தர் கூட போட்டிருப்போம், வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கு. ரவீந்திர விட்டா ஜாக்லின் வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. அதுக்கடுத்து தான் மூன்றாவது ஆளாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சச்சனா வந்து இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே இருக்காங்க. ஸோ இந்த டிரான்சாக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது இந்த பரிமாற்றம் வந்து எப்படி நடந்தது அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம வந்து இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ மொதல் வந்து நாமினேஷன்ஸ்க்கு வந்து அர்ணவ் வந்து வராப்புல வந்துட்டு அன்ஷிதா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுட்டே ஏற்கனவே நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு தான் வந்திருப்பீங்க அப்படின்ற மாதிரி முதல்ல டவுட் ஆயிடுச்சு. ஏன்னா வெளியே இருக்கும்போதே ரெண்டு பேரும் கையெல்லாம் கோர்த்துட்டு ஃப்ரெண்ட்ஷிப்லாம் போட்டுட்டு ஒரு மாதிரி உருட்டிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து என்னடா நாமினேஷன் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும் பொழுது பிக் பாஸ் வந்து சொல்லிட்டாரு, இந்த மாதிரி இந்த வீட்டிலேருந்து சொல்லுப்பா அப்படின்ற மாதிரி. உடனே ஆக்டிவ் இல்லை சார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இது வரைக்கும் அந்த கண்டஸ்டன்ட்ல எனக்கு ரொம்ப ஆக்டிவாக இவங்க வந்து தெரியல, ஸோ அதனால் நான் நாமினேட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே எல்லாத்துக்கும் ஷாக்கு. அடுத்து ஆர்ஜே ஆனந்தி அவர்கள் வராங்க. வந்துட்டு ரவீந்தர் தான் எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு player, because he is mentally strong அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசுகிறாரு. அடுத்து VJ Vishal, Jacqueline. So tough fight வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. நல்ல ஒரு கண்டஸ்டண்ட்டாக எனக்கு வந்து வருவாங்க. பட் ஆனால் இன்வால்மெண்ட் போக போக கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இன்வால்மெண்ட் இன்னும் கொஞ்சம் எல்லா இடத்துலையும் பங்களிப்பு இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி பேசுகிறேன். ஸோ இங்கே தான் ஒரு லாக் வருது, ஜாக்குலினா ரவீந்திரா அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் வந்து வைக்கிறாங்க. அடுத்து கானா ஜெஃப்ரி வந்து சச்சனா அப்படின்ற ஒரு பேர் எடுத்த உடனே ரைட்ரா அப்படின்ற மாதிரி அந்த கேம் வந்து அப்படியே திசை மாறுது. நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். சச்சனா வந்து ரொம்ப கிளியராக பேசுகிறாங்க, நல்லா விளையாடுறாங்க. ஸோ எனக்கு ரொம்ப டஃப்பாக இருப்பாங்கன்ற மாதிரி கானா ஜெஃப்ரி பாசிட்டிவாக தான் வந்து போடுறாரு. ஆனால் அடுத்து வரக்கூடிய தர்ஷா குப்தா வந்து பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாமல் சத்யாவை நாமினேட் பண்ணிட்டு அவர் ஜாலியாக இருக்கார், இன்னும் சீரியஸாக நான் சத்யா வந்து பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி. ஏமா வந்த அன்னைக்கு 24 மணி நேரத்துலேயே வந்து சண்டை போட்டு பயங்கரமாக வந்து கத்தி போட முடியும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் அவங்களுடைய அந்த ரீசனிங் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் பெருசாக தெரில. சரியா, அது ஒன்று. அடுத்து ஃபேட்மேன் வராரு. இப்போ யாருக்கு என்னென்ன ஓட்டு கால்குலேட் பண்ணுறாரு. சச்சனாக்கு 1, ரவீந்தருக்கு 1, ஜாக்லின் 1. சரி, நான் பார்க்கும்போது ஒரு ரிவ்யூவராக நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போய் சச்சனா மாதிரி ஒரு யங்கஸ்ட் கண்டஸ்டன்ட் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போய் முடிகிறார். ஏன்னா நீங்கள் என்னதான் சொன்னாலும் சச்சனா வந்து பாவம், சச்சனா வந்து கேம் ஆட தெரில, அவ சின்ன பொண்ணு குழந்தை அப்படின்ற மாதிரி வந்து சொன்னால் கூட இந்த பிக் பாஸ் கேமில் நல்லா நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், ஓகேங்களா? இந்த பிக் பாஸ் கேம் ஒரு விஷயத்தை தாண்டி சாதாரண ஒரு கேம் கிடையாது இது. அதாவது எப்படி மீன் பண்ணாலும் சரி, நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு சொல்லுச்சு அப்படின்னா, இல்லை ஒரு பையன் சொல்லிட்டான் அப்படின்னா, அந்த கேம் வந்து அவனுக்கான அந்த டிசர்வ் வந்து கிடையவே கிடையாது. அந்த மாதிரி இருக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ அதனால் அது சொல்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும், சொன்ன பிறகு வந்து யோசிக்கக்கூடாது. ஏன்னா அதை சொல்லிட்டு நான் வந்து அப்படி சொல்லலை, யாருமே இல்லைங்கிறப்ப நான் போகிறேன்னு சொன்னேன், எல்லாம் ஒன்று தானம்மா, புரியுதா உங்களுக்கு? அப்போ கடைசி நேரத்துக்கு சுச்சுவேஷன் வருது, இப்போ 3 பேர் தான் இருக்கும், அப்போ வந்து யாருமே இல்லை, நீங்கள் வரீங்களா அதில் போயிடுவீங்களா? ஸோ அப்படி பண்ணால் ஆட்டத்தோடைய வேகம் எப்படி இருக்கும், ஆட்டத்தோடைய டைமென்ஷன் எப்படி இருக்கும், எப்படி வந்து அதை கரெக்டாக கொண்டு போக முடியும்? ஸோ அதில் வந்து பிக் let down Sachana அது அழகாக சொல்லிட்டார். விட்டு கொடுக்க அவங்களே வந்து ஒத்துக்கிட்டாங்க, வெளியே போகிறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க இந்த கேமில் என்னத்தை கிழிக்க போகிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே அடுத்து வரவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு சச்சனாக்கு ஓட்ஸ் வந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகுது. ஆனால் அதுக்கு முன்னாடி அருண் வந்து ஃபேட்மேனை நாமினேட் பண்ணுறதுக்கு அவர் ப்ரொடியூசராக இருக்கார், அவர் படம் எடுத்திருக்காரு, அவர் வந்து பெரிய ஆள், நாங்கள் சின்ன பையன் அப்படின்ற மாதிரிலாம் ஓட்டிகிட்டு இருக்காரு. பிக் பாஸ் கடுப்பாயிட்டு, டே யாரா அவன், நீ ஆக்டர் தானையா, கரெக்டான ரீசன் சொல்லி சொல்லியான்னொடனே அப்புறம் கரெக்டாக சொல்லிட்டார், இந்த மாதிரி வந்து ரொம்ப ஃபிசிக்கல் டாஸ்க்லாம் விளாட முடியாது, அதனால் நான் வந்து நாமினேட் பண்ணுறேன். இது முதலே சொல்லிக்கலாம்ல, அதை விட்டு மானே தேனே பொன்மானேன்னு போட்டு ரவீந்தர் வந்து இப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கிட்ட காரி துப்பி செருப்படி வாங்கி, அருண் பிரசாத் நீலாம் அர்ச்சனாவுடைய பாய் ஃப்ரெண்ட் ஆயா, அர்ச்சனா எப்படி ஆடுவாங்க தெரியுமா, அதில் கொஞ்சம் கூட உங்ககிட்ட இல்லையாப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இதில் அர்ச்சனாக்கே ட்ரைனிங் பண்ணியிருக்காருன்னா அருண் எப்படி விளையாடுவார் அப்படின்ற மாதிரிலாம் உருட்டுனாங்க. நல்ல வேலை இதுலேயே தெரிஞ்சிருச்சு அருணோடைய நாமினேஷனே பண்ண தெரில, இவெல்லாம் என்னடா பிளேயர் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி, இது ஒரு பக்கம். அடுத்து நம்ம சத்யா வராரு. சத்யா வந்துட்டு முத்துக்குமரன், ஏன்னா எனக்கு டஃப் கூப்பாரு அப்படின்ற மாதிரி அவர் ஸ்ட்ராங்கான பிளேயர் நாமினேட் பண்ணுற மாதிரி வந்து நாமினேட் பண்ணுறாரு. அடுத்து தர்ஷிகா ஃபேட்மேன், அதாவது ஃபேட்மேன் பொறுத்த வரைக்கும் இப்போ ரெண்டாவது ஓட்டு விழுது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஜே ஆனந்தி போட்டிருக்காங்க. ஸோ 2 ஓட்டு, மூணாவது ஓட்டு விழக்கூடாது, அதுக்குள்ளே நம்ம வந்து அடுத்தடுத்து ஏற்றணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்னன்னா இது அப்படியே அப்படியே போயிட்டு இருக்கு. ஏன்னா இவங்களாம் ஸ்ட்ராங்குன்றாங்க, எல்லாரும் வந்து ஸ்ட்ராங்குன்றாங்க. இப்போ எப்படி நம்ம அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப சௌந்தர்யா நஞ்சுண்டன் வந்துட்டு சம்மந்தமே இல்லாமல் அர்ணவை நாமினேட் பண்ணிட்டு இந்த கேம் பிளேன் வந்து எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது. ஏன்னா அவன் வந்து அர்ச்சிதா நாமினேட் பண்ணது எனக்கு என்னமோ கொஞ்சம் உறுத்தலாக இருக்குது, அவன் அது பண்ணிருக்கக்கூடாது, எனக்கு வேற ஏதோ தோணுது, அவன் ஏதோ வேற கேம் விளாட்றான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து எனக்கு வந்து சூட் ஆகலை, அவங்க என்ன சொல்ல வராங்க. ஏன்னா வேற யாராவது கூட நாமினேட் பண்ணியிருக்கலாம், பட் அவங்க அதை பண்ணது அப்படிங்கிறது. இப்போ தீபக்குள்ளே வந்து சச்சனாவை நாமினேட் பண்ண உடனே கேம் அப்படியே மாறிடுச்சு. ஏன்னா காம்படிட்டிவ்னஸ் இல்லை அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிட்டார். சரியா? அடுத்து பவித்ரா அவர்கள் வந்துட்டு அர்ணவ் சொல்கிறாங்க.
எல்லாருமே ரெண்டு ரெண்டு பேராக வந்து சொல்லிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது தான், மிங்கிலே ஆக மாட்டார் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு காரணம் சொல்லிட்டு இருக்காங்க. சரியா? ஸோ இதெல்லாம் வச்சு டைமென்ஷனில் பார்க்கும்போது யார் யார் வெளியே போவா அப்படிங்கிறப்ப டக்குன்னு வந்து சுனிதா வந்து ஒரு கேம் சேஞ்ச் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா ஜாக்குலின். ஸோ ஜாக்குலின் டீம் எஃபர்ட்டில் வந்து உள்ளே இருக்க மாட்டாங்க, அவங்களாம் இண்டிவிஜுவலாக கேம் விளாண்டுருக்காங்க, அது வந்து இங்கே செட் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் 2-3 பாயிண்ட் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணாங்க, செம்மையாக இருந்தது. அதாவது இந்த பிக் பாஸ் கேம் அப்படிங்கிறது இண்டிவிஜுவல் கேம் கிடையாது, இந்த பொறுத்த வரைக்கும் டீம் தான் கேம் பண்ணணும். ஸோ அதை விட்டு இண்டிவிஜுவல் ஆனால் எல்லாரும் தான் விளையாண்டுட்டு இருக்கலாம். ஸோ அப்படிலாம் வந்து எனக்கு சரியாக படல சொல்லிட்டு ஜாக்லின் அவங்க வந்து நாமினேட் பண்ண விதம், அந்த கொடுத்த ரீசனிங், அந்த அப்சர்வேஷன், அவங்க வந்து கொஞ்சம் அவங்க தான் தெரியணும்னு சொல்லிட்டு விளாட்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் செம்மையாக சொன்னாங்க. அப்புறம் முத்துக்குமரனும் ஜாக்லினை சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக தான் இருக்கீங்க, பட் ஈஸியாக கன்வின்ஸ் ஆகிட்டீங்க அவங்க வந்து கேட்டாங்க அப்படின்றதுக்காக சொன்னேன். அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க ஜாக்லின் கிட்டத்தட்ட ரொம்ப நேரம். ஸோ ஜாக்லின் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரிலாம் ஒரு மூவ் பண்ண உடனே ஜாக்லின் என்ன பண்ணுறாங்க, அடுத்து வந்துட்டு நான் என்ன காப்பாற்றிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஏன்னா ஓட்டிங்கில் ஒன்றே ஒன்று தான் கம்மியாக இருக்காங்க, இப்போ அதை அடித்து நம்ம லீடு போகணும், அடுத்து வேணால் நம்ம நாமினேட் பண்ணாலும் நம்ம சோலி முடிஞ்சுச்சு அப்படின்ற மாதிரி லீடு எடுத்துட்டாங்க ஜாக்குலின் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சச்சனாவை நான் நாமினேட் பண்ணுறேன் அப்படின்ட்டாங்க. சச்சனாவை வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்குலின் நாமினேட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எனக்கும் இவங்களுக்கும் எந்த ஒரு இதுவும் கிடையாது, ஏன்னா நான் சொல்ல வந்த வார்த்தையை வேலை எல்லாரும் வேறு மாதிரி புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் நீங்கள் என்ன தான் சொல்ல வந்தாலும் சச்சனா, நீங்கள் அந்த சொல்ல வந்த அந்த டாபிக் இருக்குல்ல, நான் வெளியே போக போகிறேன் உங்களுக்கு ஓகே நான் விட்டு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்கல்ல, அதுவே எல்லாத்துக்கும் ஈஸியாக இருக்கும் உங்களை வெளியே அனுப்புறதுக்கு. ஸோ இந்த மாதிரி யாராவது பிக் பாஸ் வீட்டுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்துட்டு நான் வெளியே போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் உருட்டாதீங்க. இன்ட்ரெஸ்ட் இல்லை நான் வெளியே போகிறேன்ற மாதிரி போயிட்டு அப்புறம் வந்து நான் இப்படி மீன் பண்ணல அப்படி மீன் பண்ணல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லாதீங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் தவறாக இருந்தது. இப்போ லாஸ்ட்டாக ரஞ்சித்தோடைய ஓட்டு தான் தீர்மானிக்கும் அப்படின்ற மாதிரி வந்து இருந்துச்சு. ஏன்னா இவங்களும் வந்து 4, அவங்களும் 4, ஸோ ஒரே ஒரு இதுதான் வந்து ஓட்டு. ஸோ டக்குன்னு பார்க்கும்போது ரஞ்சித் வந்துட்டு அப்படியே சச்சனாவை போட்டு முடிச்சு விட்டாப்புல, இந்த மாதிரி நீ சின்ன பொண்ணு அடுத்து கூட நீ வந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. இப்போ என்ன ஒரு கேம்னா, ஜாக்லின் வந்து இங்கே ஒரு பிரில்லியண்டான ஒரு கேம் ஆடிருக்காங்க பார்த்தீங்களா. ரவீந்தர் முதல் விளாண்டுட்டு அடுத்து அவருடைய ஓட்டை கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி சச்சனா பக்கம் திருப்பி விட்டார். சச்சனா கொஞ்சம் வந்தவொடனே ஜாக்லின் வந்து ஜாக்லினுக்கு போட்டு திருப்பி விட்டாங்க. சரியா? அதாவது சச்சனாவுக்கு போட்டு ஜாக்லினும். ஸோ ஓட்டு வந்து அவங்களுக்கு ஏறிட்டே இருந்தது. கடைசியாக வந்த ரஞ்சித்தும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பொண்ணு தான் அப்படின்ற மாதிரி போட்டு விட்டு முடிச்சு விட்டார். ஸோ இதனால் என்ன தெரியுது அப்படின்னா, நாமினேஷன் பொறுத்த வரைக்கும் என்னதான் வந்து எல்லாரும் வந்து கிளு கிளு கிளுன்னு விளையாண்டாலும் இல்லை செம்மையாக வந்து விளையாண்டாலும் நம்மளுடைய விதி அப்படிங்கிறது அங்கே எடுக்கக்கூடிய ஸ்மார்ட் மூவில் தான் இருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா ஃபேட்மேனும் மாட்டியிருக்கலாம், ஜாக்லினும் மாட்டியிருக்கலாம். ஆனால் அப்படியே சச்சனாவை கோர்த்து விட்டு பக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஷெடியூல் பண்ணி விட்டாங்க. இதில் என்ன ஹைலைட்னா, அவங்க வெளியே ஏறும்போது ரஞ்சித் வந்து அப்படியே கண்ணை கசக்கிறதெல்லாம் வந்து பார்க்கணுமே, ஐயோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கடுத்து அவங்க கொடுத்த ஒரு விளக்கம் இருக்கு பாருங்க ஜாக்குலின். அதாவது நான் வந்து வேணும்னே பண்ணல, அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட், நான் ஏன் என்னை காப்பாற்றணுன்றக்காக தான் நான் அவளை வெளியே தந்தேன், எனக்கு ஒரு ஆப்ஷன் இல்லை அப்படின்ற மாதிரி இதெல்லாம் தெரியுமா, நீங்கள் எதுக்கு திருப்பி ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தெரியல. நான் முத்துக்குமரன் சொல்கிறாரு, சரிங்க அதெல்லாம் ஓகேங்க, அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து நாமினேட் பண்ணீங்க, அப்படியே விட்டுருக்கலாம்னு சொன்னேன். நாமினேஷன் வந்து எனக்காகங்க, நான் காப்பாற்றணும், என்னடா இது புரியலையா உனக்கு அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஜாக்லின் பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பாயிண்ட் பேசுகிறாங்கன்னா அதை விட்டுறணும். எல்லா இடத்துலையும் நான் ஏன் பண்ணேன், நான் எதுக்கு இருக்கேன், நான் கடனை வாங்கி வந்திருக்கேன், என்ன சொல்கிறது, ஃப்ரெண்ட்ஸ் வந்து கடன் வாங்கியிருக்கேன், இதெல்லாம் வந்து ரெஜிஸ்டர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுடைய கேம் நல்லா விளாண்டு போகிறீங்க அப்படிங்கிறப்ப இப்போ கொஞ்சம் லூஸ் டாக்ஸு ப்ளஸ் அதை நான் கரெக்டுங்கிற மாதிரி வேலிடேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போய் பேசுறது, இதெல்லாம் கொஞ்சம் வந்து ஜாக்லின் பேரில் கொஞ்சம் ஒரு இரிட்டேஷன் வந்து கொடுக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.